ஹாய் வணக்கம். என்ன பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி ஜேர்மனில் பெரிய மார்க்கெட், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே வந்து இந்த மார்க்கெட்டில் எல்லாமே இருக்குது. அதாவது எல்லாமே சொன்னால் உடுப்புலேருந்து சாப்பாட்டு சாமான்லேருந்து எலக்ட்ரிக் சாமான்லேருந்து சகல சாமானும் இங்கே இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனில் கெல்சிங்கேஷன் என்ற இடத்துல இருக்குது. அதாவது இந்த ஷார்கஸ்ட் ஸ்டேடியம் இருக்குது தானே, ஃபுட்பால் ஸ்டே ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியத்தின் கார் பார்க் பிளாட்ஸ், அந்த கார் வர பார்க்கிங்லான் இது நடக்கிறது. இது வந்து பெரிய பெரிய மார்க்கெட். இங்கே எல்லாமே சகல சாமான ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாது, எல்லாமே இருக்குது. இன்றைக்கி அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு கேட்டில்லாம் போட்டு விற்கிறாங்க, கிளாஸ்லாம் போட்டு விற்கிறாங்க. இன்றைக்கு கொஞ்சம் சனம் குறைவாக இருக்குது. ஏன்னு சொன்னால் குளிர் தொடங்கிட்டுது. குளிர் தொடங்கினா சனம் சரியான குறைவாக இருக்கும். வெக்க காலத்தில் ச சம்மர் காலத்தில் வரையில்லாது என்று சொன்னால் சரியான சனமாக இருக்கும். நடக்கில்லாது அவ்வளோக்கு சனமாக இருக்கும். வெளியில் வர்றது கஷ்டம். இப்படியான நேரங்களில் வந்தால் ஆட்கள் இருக்காது. இப்போ கொஞ்சம் நாங்கள் வந்ததும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. ஏன்னா சனமாக இருந்தால் வீடு எடுக்கிறது கஷ்டமன்றபடியாக கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா முன்னுக்கு மரக்கறி எல்லாம் போட்டு விற்கணும். சகல விதமான மரக்கறியும் இங்கே இருக்குது. இங்கே வந்து துருக்கிக்காரர் தான் கூட இருக்குது. துருக்கியும் இந்தியன்காரர் தான் இந்த உடுப்பு உடுப்பெல்லாம் இந்தியன்காரர். இந்த மரக்கறி அதுவெல்லாம் துருக்கிக்காரர் தான் செய்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த முன்னுக்கு இருக்கிறதெல்லாம் பெண்களுக்கான உடுப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த உடுப்பு எல்லாமே இந்தியன் இந்தியன் ஆக்கெல்லாம் விற்கணும். இது வந்து எப்போ திறக்கும்னு சொன்னால் ஒவ்வொரு சனியும் ஒவ்வொரு சனியும் இந்த இது இருக்குது மார்க்கெட். அதில் மச்சில்லாட்டி இந்த மார்க்கெட் ஒவ்வொரு சனியும் திறப்பினோம். எல்லாமே இந்த பொம்பளைகளுக்கு தான் இந்த கூட இங்கே உடுப்பு இருக்குது. இதெல்லாம் இந்தியன்காரர் அவங்களோட உடுப்பு. இன்றைய கொஞ்சம் உள்ளுக்கு நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. சனம் குறைவு, குளிரும் மற்றது மழை வஞ்சில் சீராக இருக்குது நிலம். அப்போ ஆட்கள் குறைவாக தான் பிரிவினம். இந்த இடத்துலலாம் இந்த இடைவெளி இருக்கிற இடத்துலலாம் ஃபுல்லாக கடையாக தான் இருக்கிறது. இப்போ குளிரண்டபடியாக கடையில் குறைவு. சம்மர் காலத்தில் சரியான சனம் கொஞ்சம். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் கிளாஸ் போட்டு விற்கணும், சட்டி பானைகள்.
இங்கே கதிரை, மேசை, சகல கதிரை எல்லாம் நல்ல மலிவாக போட்டு விற்பினோம். இங்கே வந்து நாங்கள் நார்மலாக கடையில் எடுக்கிற கதிரை வந்து எழுபது ரூபா எண்பது ரூபான்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு தான் விக் கொடுக்குறது. இருபது ரூபா அப்படி நல்ல மலிவு, நல்ல நல்ல குவாலிட்டியான கதிரையெல்லாம் போட்டு விற்பாங்க. வாங்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வேணுமானாக்க போய் வாங்கலாம். சனிக்கிழமை தான் அந்த மார்க்கெட் போடுவாங்க. சனிக்கிழமை தான் ஒவ்வொரு ஒவ்வொரு சனியுமே போடுவாங்க அந்த மார்க்கெட். சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான உடுப்பெல்லாம் இங்கே இருக்குது. நல்ல வடிவான சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான உடுப்பெல்லாம் நிறைய உடுப்பு நல்ல மலிவாக தான் இந்த மார்க்கெட்டில் போட்டு விற்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஃபோன் வச்சு நைஸாக விற்று கொண்டிருக்கிறார். இந்த தொங்கல்லேருந்து அந்த தொங்கல், இப்ப நான் அங்கே நின்ற இடத்துல முதல் தொடங்கின இடத்துல தொங்கலுக்கு போகணும். இது இப்படி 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 இந்த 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 நேர் ரோட்டில் போக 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 இப்படி ஒழுங்க மாதிரி போகும். கார் பார்க் பண்ணுற இடம். அது தொங்கல் வரைக்குமே உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக கடை தான். நிறைய கடை இருக்குது. நான் உள்ளுக்க போய் காட்டல, ஏன்டா கண்ணை எடுக்கும் போய் வர சுற்றி கொண்டு வர. நான் சும்மா ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து போடுறேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தெல்லாம் போட்டு விற்கிறாங்க. சப்பாத்தெல்லாம் நல்ல மலிவாக தான் போட்டு விற்பாங்க. உண்மையாகவே இன்றைக்கு சனம் சரியான குறைவு. இல்லாட்டி இந்த இடத்துல எல்லாம் இப்படி ரெண்டு வீடியோவை எடுக்கல, அது அவ்வளோக்கு சனமாக இருக்கும். இந்த நாட்டிலையும் பிச்சைக்காரரும் இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தர் பிச்சை எடுத்துட்டு போகிறார்.
Nee, warum hat die? Nee, warum?
நல்லா தலானி எல்லாம் போட்டு விற்கிறாங்க. நாங்கள் வேண்ட தலானி வாங்கலாம். பெட் இல்லை சகலதும் போட்டு விற்கிறாங்க இங்கே. சட்டி பானையை, கத்தி, கத்திலாம் ஒரு டிசைன் டிசைனாக போட்டு எல்லாம் மலிவாக தான் போட்டு பத்து யூரோவுக்கு வரும் இந்த கத்தி.
இதுவும் ஒரு சட்டிமான அந்த இது விற்கிற மாதிரி தான் இந்த கடையும் உண்டு. கூடுதலாக இதில் வந்து தொண்ணூற்றெட்டு வீதம் துருக்கிக்காரராக அந்த கடை, துருக்கிக்காரராக துருக்கி நாட்டை சேர்ந்த ஆட்கள்லாம் அந்த கடை வச்சுக்கணும். இதில் இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னாலும் தொடக்கத்துலேயும் அங்கே மரக்கறி போட்டு விற்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் இந்த நீளத்துக்கு அப்படியே மரக்கறி தான் போட்டு விற்பாங்க. பழங்கள், மரக்கறிகள். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கஸ்தானியான்னு சொல்கிறது, இது வந்து சாப்பிட்றது, அவிச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைடில் குருக்கன் அப்படி இருக்குது. அங்கே நீளம் வரைக்கும் அந்த தொங்கல் வரைக்கும் ஒரே மரக்கறி கடை தான் இல்லை ஃபுல்லாக. இங்கெல்லாம் மரக்கறி சரியான மலிவு. அப்படி அஞ்சு கிலோ அஞ்சு ரூபா எல் எது கேட்டாலும் எடுக்கலாம். அப்படி விற்பினோம் போட்டு. பார்த்தீங்கன்னா அங்கால சைடு தொங்கல் வரைக்கும் போகலாம். இன்னும் போகணும், நடந்து போகணும் தொங்கல் வரைக்கும். போய் போய் திரும்பணும். எனக்கு கனதூரம் போகணும். அங்கால மலையா மலையா அங்கே மற்றது சேரா அங்கால இருக்குது. அங்கால அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் போட்டு விற்பாங்க. என்ன சொல்கிறது, அந்த அரைப்பழசா போட்டு விற்கிறது அந்த வீடியோவில் தக்காளி காயெல்லாம் போட்டு விற்கிறாங்க, தக்காளி பழம். இதாங்க தொங்கல் வரைக்கும் போய் அங்கால வீடியோ எடுக்கலாம். நான் இதோட இந்த இந்த ஒழுங்கேக்கில் திரும்பி இதே இந்த இந்த பக்கத்தில் வீடியோ எடுத்தோன்னா அங்கே அந்த தொடக்கத்துக்கு முன்னுக்கு அந்த இடத்துக்கு வேற போகிறேன். நான் எங்கே தொடங்கினேனோ அவடத்துக்கு திரும்பி சுற்றி கொண்டு வர போகிறேன். அதில் போய் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான உடுப்பாக இருக்குது. எந்த நாட்டை சேர்ந்த ஆக்கள் உடுப்புன்னு நான் தெரியலை. ஆனால் விலை கூடின உடுப்பு. நிலமெல்லாம் சரியான சேராக இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சபடியாக எல்லாம் சரியான சேராக கிடக்குது, நடக்கலாது.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான உடுப்பெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா வின்டருக்கு தேவையான ஜாக்கெட்லாம் இருக்கிறது இங்கே. நான் இந்த குறுக்கு பாதையால் நான் அந்த வந்த இடத்துக்கு திரும்பி போகிறேன். நெஞ்சால் சரியான சேராக இருக்குது, இப்போ நடக்கலாது. இதில் நிறைய ஜாக்கெட் போட்டு விற்கிறாங்க. சம்மருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்டா நிறைய கடையாக இருக்குதும், இந்த நிலமும் நல்லா இதாக இருக்க ச சனம் வரும், அப்போ நல்லா இருக்கும். ஆனால் வீடியோ எடுக்கல, அது ஏன்டா அவ்வளோ சனமாக இருக்கும். இந்த குளிர் தானே இப்போ கொஞ்சம் சனம் வர குறைவாக இருக்குது. இந்த கூடுதலாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம்காரன் முழுக்க நிற்கணும். கூடுதலாக முஸ்லீம்காரன் தான் கூட வாங்க வருவினவங்க. பார்த்தீங்கன்னா தொப்பி போட்டிருக்கணும், விண்டருக்குரிய தொப்பி எல்லாம் போட்டிருக்குது. இதுவும் ஒரு வித்தியாசமான உடுப்பாக இருக்குது. இந்த நாட்டு உடுப்புன்னு தெரியல. இந்த துணியால் நிறைய போட்டு விற்கிறாங்க. வித்தியாசம் வித்தியாசம் துணியாக இருக்குது. இந்த சைட்டும் துணி தான் போட்டிருக்கு. இந்த சைடில் எங்கால சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்பளைக்குரிய ஜீன்ஸு ஜாக்கெட்லாம் போட்டிருக்காங்க. இங்கே நல்ல மலிவாக வாங்கலாம் ஜாக்கெட். எல்லாம் பார்த்தீங்கன்னா விண்டருக்குரிய ஜாக்கெட் நல்ல மலிவாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனுக்குரிய சாமான் போட்டு விற்கிறாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிலத்துக்கு விற்க டெப்பிஸ் போட்டு விற்கிறாங்க.
அங்கால இன்னும் தள்ளி போகலாம். மழையாக இருக்குது, மழை வர போகுது. அதனால் இந்த தான் திரும்பி வந்த இடத்துக்கே போகிறதுக்கு சுற்றி கொண்டு வரணும். அங்கால போக போக போய்கொண்டு இருக்கலாம். சரியான தூரம் போகணும். அப்போ சேராமல் இருக்குது. அப்போ இந்த பக்கம் திரும்பி காட்டிக்கொண்டு அப்படியே இப்படியே வருவோம். இதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் சாமான் போட்டு விற்கிறாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர்ஸ் எல்லாம் போட்டு விற்கிறாங்க. அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆம்பளைகளுக்குரிய சென்ட் போட்டு விற்கிறாங்க. இது வந்து அராபிக்கார்ட்ட கடை. அராபி சென்ட்ரெல்லாம் விற்கிறாங்க. இந்த கைட்டில் திறப்படித்து கொடுக்குற கடை ஒன்று இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்குரிய உடுப்பு கடையும் போட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் நிலத்துக்கு வைக்கிற டெப்பீஸ் தான் போட்டிருக்கிறாங்க. தொங்கல் வரைக்கும் இருக்குது.
Dedim geçen arabayı çok yanlış bastık.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கம்பள துணின்னு சொல்கிறது, போத்தொன்று படுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த சைட்லேயும் டெப்பிஸ் தான் போட்டு விற்கிறாங்க. நல்லா ஜீன்ஸுகள் பொம்பளைகளுக்குரிய உடுப்புகள் போட்டு விற்கணும். டெப்பிஸ் எல்லாம் வந்து சரியான விலையாக இருக்கும் இங்கே. அது வந்து ஆனால் கட்டாயமாகவே சனம் பாரத வாங்கிட்டு தான் போகுங்க. நிறைய டெப்பிஸ் ஏன்னு தெரியாத வாங்கிட்டு தான் போவினோம். இது கேட்டின் துணியால் போட்டு வச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மணிக்கூடுகள் போட்டிருக்கு. வித்தியாசம் வித்தியாசமான மணிக்கூடு, ஒவ்வொரு கலர்லேயும் இருக்குது மணிக்கூடு. இதெல்லாம் ஆம்பளைகளுக்குரிய மணிக்கூடு தான் இருக்குது. நிறைய மணிக்கூடு இருக்குது இதில். இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கடை, அதாவது புரோச்சின் கடை இருந்ததுன்னா பான் கடை இருக்குது. இங்கே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு தானே அவர். எங்களோட எங்களோட புது பழைய ஸ்டாட்டில் இருந்தார் படி அவர் தெரிஞ்ச சிநேகம் தான்.
இது சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு சாமான், அதுவும் போட்டு விற்கணும். இதெல்லாம் ஒரு கேர்ட்டின் துணி, வீட்டுக்கு இதுக்கு போகிற கேர்ட்டின். இதில் பார்த்தீங்கன்னா மா மாவுள் டிஷ் எல்லாம் போட்டு விற்கணும். இதெல்லாம் சட்டி பானைகள் போட்டு விற்கிறாங்க, என்ன மாதிரி தெரியல. இந்த சைடில் தலானியல், பெட்ஷீட்டு, மெத்ராஸு. கஸ். இது பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன இதுண்டா அந்த எனக்கும் தெரியாது என்ன அந்த சிகரெட் மாதிரி அவங்க பற்றுவாங்க அந்த அதுன்ற இது வந்து. இதில் பார்த்தீங்கன்னா ஜக்கை போட்டிருக்காங்க. இதில் நான் இடையாளே திரும்பிட்டேன். நாங்கள் அவளுக்கு கனபுரம் போய் திரும்பணும். இடையா திரும்பிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான லைட்டுகள் போட்டு விற்கிறாங்க, வித்தியாசம் வித்தியாசம் லைட். அதோட இந்த லைட்லாம் சரியான மலிவு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் போட்டோம் இருபது யூரோ, சரியான மலிவாக தான் இருக்குது இங்கே. அதோட நல்ல நல்ல வடிவான லைட்டாக இருக்கும் வீட்டுக்கு போடுறதுக்கு. நிறைய லைட் கடைகள் நிறைய இருக்குது. நீங்கள் வேணுமெண்டா அந்த லைட்டும் வாங்கலாம் அங்கே.
இதில் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான லைட்லாம் இருக்குது. மலிவா மலிவா நல்ல மலிவு தான். இருபத்தஞ்சி யூரோ இருபத்தஞ்சி யூரோ இருபது யூரோ முப்பது யூரோ அப்படி தான் போட்டிருக்காங்க. நல்ல வடிவான லைட்டுகள் வாங்கலாம் நீங்கள். ஓகே, நான் இதோட இந்த வீடியோவை நான் திரும்பி வந்த இடத்துக்கு வந்துட்டேன். இதோட நான் அந்த வீடியோ முடிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் எல்லாம் போட்டு விற்கிறாங்க. உங்களுக்கு வேணுமெண்டா அந்த இடத்துல நீங்கள் வாங்கலாம். நல்ல ஆரஞ்சு எல்லாம் சகல விதமான பழம் எல்லாம் போட்டு மலிவாக தான் மலிவு சரியான மலிவாக தான் விற்பாங்க. ஓகே, நான் இந்த வீடியோ இதோட முடிக்க போகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.